தூக்கு.
ஒரு
ம்.
உந்தி வர குமரன் காலையே உந்தி வர.
ஆனந்தமுதை அரசே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐயா இருங்க.
மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருவாசகம் திருக்குறள்.
ஊத்தாரும் பொய்கை உணர்ந்துமே எனக் கருதி பெய்த்தார் முகம் குறுகும் பேதை குணமாகாமே தீர்த்தார் திகழ்தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தார் உன் செவடி கூடும் வண்ணம் தோளோக்கம் என்றும் பிறந்து இறந்து ஆழாமை ஆண்டு கொண்டான் கன்றார் விலகெறிந்தார் பிரமன் காண்பரிய குன்றாத சீர்தில்லை அம்பலவன் புறம் பரவி குன்றாத ஊரழி தோளோக்கமாடாம். பொருள் பற்றி செய்கின்ற புந்தனைகள் போல் விளங்க செருப்பொற்ற சீரடியார் வாய்க்கலசம் பூணமுதம் விருப்புற்று வேடனார் சேடரியமை புரிந்தந்து அருட்புற்று நின்றவா தொல்லோக்கமாடாம். கல்போடும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போலையில் நெஞ்சிலுள்ள புகுந்தருளி நட்பார் நாதறியதானிதையும் சொற்பாலதானவா தொல்லோக்கமாடாம். நிலம் நீர் நெருப்புயிர் எழுத்தும் பொல்லா பகலோன் புனராயமை என்பவையாய் புணர்ந்து நின்றார் உலக பத்தன்று ஒருவனுமாய் பலவாய் நின்றவா தொல்லோக்கமாடாம்.
புத்தன் முதலாய புல்லறிவில் பல் சமயம் தத்தம் மதங்களில் தருமாக்கும் தற்புது பிழகுமாறி நிற்க சித்தம் சிவமாக்கி செய்தனவேதமாக்கும் அத்தன் கருணையினால் தொல்லோகமாடாமும். சீதில்லை மாறி சிவகரும் சிதைத்தாரை காரியந்தேதியல் தாகரனை தாழிறங்கும் தேடிப்பைசன் திருமகாதேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தொல்லோகம் அழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நதி வானம் தொழுந்தென்னன் வாகடலே நிறைந்தறியும் ஆனந்த கூத்தன் அருள்வெரு நாமம் வண்ணமே ஆனந்தமாகி ஆடாவோ தொல்லோகம். என்னுடை மூவர் இராக்கடல் எரி விளக்கி கண்ணுதல் எந்தை கடைத்தலைப்புள் நின்றரங்கில் எண்ணி எத்தனையோ பிரம்மர்களும் மனிதை மால்பட மண்டலதான் லோகம். பங்கயம் ஆயிரம் புவியோர் பூத்துறைய தங்கள் இழந்தார் செவடியை சாத்தருமே சங்கரன் எம்பீரான் சக்கரமாத்தருளியவாறு எங்கும் பரவினா
லோகம் மாடா
காமன் உடல் உயிர் காலன் பல் காய்கறியோ நாமகள் நாசி திறம்பிரமன் கரம் எரிய சோமன் கரைத்தலை தக்கனையும் எத்தனையும் புதுமைகள் செய்தவா லோகம் ஆடாமோ.
ஆயிரமே தக்கனையும்
பிரமன் ஹரி என்றிருவர் வருத்தம் பேதமையால் பரவும் யாம் பரம் பரமும் யாம் பரமும் என்றவர் பதை கொடுங்க அரணால் அவள் உருவாய் அங்கே அளவிருந்தேன் பரமாகி நின்றவா லோகமாடாமும். ஏழை தொழும்படி எத்தனையோ காலமெல்லாம் பாடுகிறீரேன் பரபரனை பணியாதே கூடி உடச்சிந்தான நன்மணி வந்தென் பிறவி தாழை பறித்தவா லோகமாடாமும்.
எத்தனையோ
உரைமாண்ட உள்ளொளி உத்தமன் வந்து குளம் புகழும் கரைமாண்ட காம கடலை பெருங்கடலை கடத்தருணி இறை மாண்ட இந்திரிய பறவை கிரிந்தோட துணை மாண்டவா பாடி லோகமாடாமும்.
தோளோக்கம் துணைமாண்டவா பாடி லோகமாடா.
ஆரூரமந்தரசே போற்றி.
குழந்தை இல்லாதவங்க இருந்தா வாங்க.
காவாய் கனகத்திரளே போற்றி.
குழந்தை இல்லாதவங்க இருந்தா சுவாமியை வேண்டிக்கலாம், குருவை வேண்டி.
ரெண்டு பேர் சேர்ந்து படிக்கலாம். நாலு பேர் படிங்க.
நல்லா வேண்டி.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு
பொறுமையா பொறுமையா. உங்க பே உங்க பையனுக்கும் வரலாம், அந்த அந்த குழந்தைக்கு வாங்க வேண்டிக்கலாம்.
தேவர்களோ காணாமலரடிகள்
பொறுமையா பொறுமையா.
அமலூரி தாங்கி உடங்கி நீண்டொருகோ உத்தர கோசமங்கை கொண்டாங்கிணை மருதி பாடி உலாமங்கி ஒன்றாங்கு அனநடை பொன்னோசலாமோ பொன்னோசலாமோ.
நீ
முன்னீருமாதியோ எல்லார் முனிவர் குழாம் கண்ணூறு கோடி எமையோர்கள் தாம் தீர்த்த தண்ணீர் என கருளி தன்னருணை வெல்லது மனோர மண்ணுமணி உத்தர கோசமலை கைநேரு மாட மாளிகை பாடி பொன்னேறு பூநுனை பொன்னோசலாடாமோ பொன்னோசலாடாமோ.
தன்னோடு கூடிய நெஞ்சுள்ளே நின்ற
நெஞ்சுள்ளே
கருணை
தூய
புகழ் பாடி
ரெண்டு கையில ஆட்டணும். ரெண்டு கையில ரெண்டு
பிரிச்சு அரியோ அரியோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினாலே கற்புழா நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நச்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணா பிழை சென்னி கூத்தன் உணர்வரகி
இப்படி ஆட்டணும். மொள்ள மொள்ள மாதாடு பாகன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டினாயே ஆட்கொண்டே பிறவி தினோட வண்ணம் திகழ பிறப்பறுப்பார். அதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பார் கோதாடு பூந்துரையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
கரிய திரு உத்தர கோசமங்கை மண்ணி பொழிந்திருந்த மாமறையும் தன் புகழே பன்னி பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடோ மணி மயில் போல் என்ன என்னையோ ஆட்கொண்டார்கள் பாடி பொன்னொத்த பொன்முலையே பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
பன்னி பணிந்துலக பாவங்கள் பற்றறுப்பார் அண்ணாத்தை ஆடும் மணி என்ன தயன்னையும் ஆட்கொண்டார்கள் பொன்னுத்த பொன்னோ பொன்னோ
வரை குடுமி வந்து
குவலயத்தே
சாதனமுண்டு
கடலின் மீதெழுந்து
கொண்டு நம்மை
எங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி ஒரு வந்தருளி எந்தரமும் ஆட்கொள்வார் அங்குலவு கோலையும் காணும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூந்துரையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ
நீங்க என்ன செய்வீங்க?
வேத மொழிய
ஒருத்தரா பாடுங்கப்பா.
கருணை கடலிலே ஒளியுருகுவரேனோ ஒளியுருகி ஒலமிலாத கனி தருவரேனோ. ஆடரபோருடையோர் படி பூசினோர் வேடமிருந்தவரன்னேனோ வேடமிருந்தவ கண்டு கண்டேனுள்ளம் வாடுமிது என் அன்னேனோ.
நீ என்ன ஒரு எங்க அம்மா இந்த மாதிரி
உனக்கரிய சிவோத்தரமாங்கைய மனுவதே
மாலயன் காண்கில என்ன அதிசயம்.
மாலயன் காண்டில என்ன அதிசயம் அன்னேனோ.
என்னோ
அழுகிற சந்தன சாந்திர ஆளுமையாழ்வர அன்னேனோ.
சாந்திரே ஆளுமையாழ்வரே என்னும் ஆளுமையாள்
ஆளுமையாளும் அடிகளம் கையில் தாளமிருந்தவ அன்னேனோ.
ஐயோ
பொன்னை மணி அமுகோவிடமதமும் துணிய அன்னேனோ துணிய சென்னியில் மாத்தமுன் மாத்தமே இதன காணவ அன்னேனோ.
துண்ணிய என்னும் துண்ணிய சென்னியை மத்தமும் மத்தமே காண
என்னடானவர் அன்னேனோ.
போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி.
மாணிக்கவாசகர் திருவடிகள் ஸ்ரீ தாசானந்த குருவே போற்றி போற்றி. சிற்றம்பலம்.
அம்பலம்.
கீதம் இனிய குயிலே கேட்டியோ எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் காதலம் ஏறினை
சோதிமணி மொழி சொல்லி சொல்லிரண்டு ஆதி
நீர்மணி மாடமிலாவோ.
தேம்படு தோடை பயிலும் திருக்குயிலே இது கேள்வி வான்வழி மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். சுந்தர தின்ப குயிலே தோள் ஞாயிறு போல அந்த தேனின்று விரித்து இங்கு அரியவர் ஆசை அருள்வார். ஆரிய மூவரையா செம்புற சேவடியானே தேவகனை வரக்கூவார். இன்பம் தருவன குயிலே ஏழுலகும் முழுதாடி அன்பனமோரடி கூறும் ஆனந்த வானந்த தேவன் நண்பன் கனி சுவடோக நல்பரி வருவானை கொம்பினிடோ குயிலே கோகழிநாதனை கூவாய். உன்னை உகப்பன் குயிலே உன்துணை தோழியுமாவான் உன்னை அடித்தனம் தேடி உலகில் திகழும் அழகன் மன்னன் பரிசுரை வந்த அல்கல் பெருந்துறை மேய தென்னவன் சேரன் சோழன் சீர்துயன் வரக்கூவாய். வாரிங்கே குயில் பிள்ளாய் மாலொடு நான் முகம் தேடி ஓவியவர் உயிர்ப்ப பொங்கரவிந்திரோங்கி மேவிய சங்கம் கலந்து திரிசுடராய்கின்ற மெய்யன் தாவி வரும் பரிபாலன் தாழ்கடை போல் கூவாய். காருடை கொண்டிகழ் மேனி கடிகொள் வாழும் குயிலே சீருடைக்கும் கமலத்தில் திகழும்
ஆகிய செல்வ பாதிரை பாதங்கள் காட்டி பாசமது ஆண்ட ஆருடை அங்கொழி மேனி அமுதினை தீவக கூவாய்.
கொந்தனவும் கோடை பூங்குயிலே திருமேனி அந்தணமாலிவனென்றே அழகிய சேவடி காட்டி எந்தமராயிவன் என்று
அருளும்
தேவபிரான்
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. கடக திரளே போற்றி. பதிகம் பத்தொன்பது திருத்தசாங்கம்.
திருச்சாங்கம் திருத்த சாங்கம் அடிமை கொண்ட புலவி.
மெதுவா.
ஏறாயிலங்கி புகழ்.